ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் எங்களுக்கு வணக்கம். புதன் அப்படிங்கிற விஷ்ணு கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் காலபுருஷ தத்துவத்துக்கு மூணு ஆறுக்குரிய கிரகம், புத்தியை குறிக்கக்கூடிய கிரகம், நரம்பு மண்டலத்தை குறிக்கக்கூடிய கிரகம், ஸ்கின் டோன் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், இளமையை குறிக்கக்கூடிய, நண்பனை குறிக்கக்கூடிய, தாய்மாமனை குறிக்கக்கூடிய புதன். இந்த புதன் வக்ர கிரகங்களோடு சேர்ந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். புதன் கூட ஏதோ ஒரு வக்ர கிரகம், சூரியன் சந்திரன் மட்டும் வக்ர வக்ரகதி கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வக்ரம், ராகு கேதுக்கள் எப்போவுமே வக்ரத்தில் இருக்கும். மற்ற கிரகங்கள் சூரியனோட நிலைப்பாட்டை பொறுத்து வக்ரம் அப்படின்னு வரும். அப்படி வக்ரமாகி ஒரு கிரகம் புதனோட சேர்ந்தால் அந்த சார்ட்டில் அதை எப்படி பிரதிபலிக்கும், அதை வச்சு நம்ம என்னென்னலாம் அந்த சார்ட்டை வச்சு நம்ம சொல்லலாம், வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு சொல்லலாம், இல்லை இதை பார்க்குறவங்க அதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. புதன் கூட ஒரு வக்ர கிரகம் சேருது அப்படின்னா அந்த புதன் வந்து அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வராரோ அந்த ஆதிபத்திய உறவுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இல்லை, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. உதாரணமாக புதன் ராகு அல்லது ஒரு புதன் கேது அல்லது வேறு ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பெற்று புதனோட சேர்ந்துருக்கு, சனியோ செவ்வாயோ சுக்கிரனோ யாரோ ஒருத்தர் வக்ரம் பெற்று சேர்ந்துருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை தாமதமாக வருது, திருமண வாழ்க்கை ஆகாமல் இருக்கிறது, ஆகி பிரிஞ்சது, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். மாமன் வழி உறவினர்களால் அவங்களுக்கு புரோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஆதார் அட்டை இல்லை பேங்க் டாக்குமெண்ட்ஸு ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ஸில் திருத்தம், பிழை திருத்தம் மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இல்லை அது வீடு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டில் எந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிற விஷயங்களில் குளறுபடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் நம்ம கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். புதன் கூட வக்ர கிரகங்கள் வந்துட்டாலே அது என்ன ஆதிபத்தியம் ரீதியான பலன்களில், உறவு ரீதியான பலன்களில் பிரச்சனையை தரும். அந்த உறவுனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படாது. ஒரு உதாரணமாக வந்து பார்த்திங்கனாக்கா மேஷ லக்னம்னு எடுத்துக்கலாம். மூணு ஆறுக்குரியவங்க இவங்க கூட வந்து பார்த்திங்கனாக்கா வக்ர கிரகம் சேர்ந்துருக்கு அப்படின்னா தாய் வழி சொந்தத்தில் திருமண வாழ்க்கையை சரியாக வாழாதவங்க இருப்பாங்கங்கிறத இன்டிமேட் பண்ணுது. மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் தராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இதே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மீன லக்னம்னு எடுத்துக்கலாம். மேஷத்தை சொல்லிட்டோம், மீனத்தையும் சொல்லிட்டோம்னா அப்படியே ராசி கட்டத்தையும் சொன்ன மாதிரி இருக்கும். அப்போ மீனத்தை சொன்னோம் அப்படின்னா நாலாம் அதிபதி அப்படின்னு வந்துடுறாரு, ஏழாம் அதிபதி அப்படின்னு வருவார். அப்போ நாலு ஏழு அப்படின்னா நாலாம் அதிபதி யார்? தாயார். அப்போ ஏழாம் அதிபதி திருமண வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ இது கூட இந்த ராகு சேரும் போது இது ரெண்டையுமே பாதித்து பலன் தரும் அப்படிங்கிறதுல மாற்று இல்லை. ஆனால் இது கம்ப்ளீட்டாக அப்படியே முச்சுதுமாக கெடுத்துருமா? திருமண வாழ்க்கை புதன் ராகு சேர்ந்துருச்சு, அது ஏழாம் அதிபதி புதனாகி அவர் கூட ராகு சேர்ந்துட்டா கம்ப்ளீட்டாக கெட்டு போயிருமா அப்படின்னா அப்படி இல்லை. அந்த புதனுக்கு திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு மீன லக்னத்துக்கு சொல்கிறோம் இல்லையா, அப்போ மீன லக்னத்துக்கு திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய குரு தொடர்போ இல்லை வந்து சந்திரன் தொடர்போ இல்லது செவ்வாய் தொடர்போ இருக்குது அப்படின்னாக்கா இந்த பாதிப்பு குறையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு விதியை மட்டும் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய விதி விலக்குகள் அந்த சார்ட்டில் இருக்கும். நம்ம சொன்ன ரூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் விஷயங்கள் இருக்குது இல்லையா, அதில் திருமண வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு சொல்கிறோம். அப்படிங்கும்போது அதை பார்த்து நம்ம பயந்துக்க தேவைப்படலாம், தேவையில்லை. ஏன்னா லக்ன பாவாதிபதியாக இப்போ சில பேருக்கு புதன் வந்துடுவாங்க, கன்னி லக்னம் மிதுன லக்னம்னு வந்துட்டால் அப்போ அப்படி இல்லை வக்ர கிரகங்கள் போய் புதனோட சேரும்போது அப்போ ஜாதகருக்கே திருமண வாழ்க்கை நல்லா இருக்காதோ அப்படிங்கிற பயம்லாம் ஏற்படும். ஆனால் ஒரு விதி சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு நூற்றுக்கணக்கான விதிவிலக்குகள் உண்டு. அந்த சார்ட் எக்ஸாக்டாக அதை தான் சொல்லுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி ஒரு எனர்ஜி ஒரு இடத்துல இருக்குது, இப்போ நம்ம சொல்கிறோம் லக்னாதிபதியே புதனாகி அவர் கூட ராகு சேர்ந்தபோது அந்த ஜாதகருக்கே கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காதா, ஆதிபத்திய பலன்கள் ரீதியான பாதிப்பை தருமா அப்படிங்கிறதுக்கு தசா புத்தி அனுமதிக்கணும் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா அந்த எனர்ஜி அப்படியே தான் வெளிப்படணும் அப்படிங்கிறது இல்லை. திருமண வாழ்க்கையை தான் கெடுக்கணும்னா நான் ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்கிறேன், ஏழில் சந்திரன் இருக்குது, நிறைய ஜாதகங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது கொஷின் மார்க்கில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அவர்கிட்ட சொல்கிறோம் ஒரு சார்ட்டில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி, அவர் இல்லை நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எனக்கு வந்து அப்போ நம்ம இத்தனை நேரம் பார்த்ததெல்லாம் என்னாச்சுன்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாகி போச்சு. அப்போ நம்ம கேட்டதுக்கு அவர் சரி சொல்லுங்கள் உங்களோட திருமண வாழ்க்கையை பற்றி அப்படின்னு கேட்டபோது, திருமணம் ஆகி பதினாலு வருஷம் ஆகுது, நான் வெளிநாடு போய் பதிமூணு வருஷம் ஆகுது, நானும் என் ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒற்றுமையாக இருக்கோம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இங்கே வந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த திருமண வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட பிரிவினை அப்படிங்கிறது அவங்களுக்கு உணராத நிலையில் ஏற்பட்டுருச்சு. மனக்கசப்பு வந்து சண்டை போட்டு பிரியல, ஆனால் வேலைக்காக பிரிஞ்சிருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்படிங்கிறதுனால அந்த ஏழில் நின்ற சந்திரன் பெரிய பாதிப்பு தரல. இதே அவருக்கு வேலை உள்ளூர்லேயே இருந்து டெய்லி காலையில் ஒம்பது டு ஆறு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர மாதிரி இருந்தாக்கா அப்போ அந்த சந்திரன் இன்னும் வலுவாக ஏற்படுத்தி மனக்கசப்புனால பிரிவினை உண்டு பண்ணியிருக்கும். அப்போ இந்த வேலைங்கிறது உள்ளே வந்துட்டதுனால அப்போ அவங்களுக்கு அந்த பிரிவினைங்கிறது டிஃபால்ட்டாக அமைஞ்சிட்டதுனால அது பெருசாக தெரியல. ஸோ அப்போ ஒரு ஒரு பாதிப்பு ஒரு சார்ட்டில் இருக்குது அப்படின்னா அது எப்படி வெளியே வருது அப்படிங்கிறத நம்ம மற்ற பாவங்களை வச்சு தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் ஒரு ட்ராபேக் நம்ம சொல்கிறோம், ஒரு நெகட்டிவ் சொல்கிறோம் அப்படிங்கிறதுனால எல்லாரும் பயந்துக்கணும், தன்னோட சார்ட்டை வச்சு பயந்துக்கணுங்கிறது கிடையாது அப்படிங்கிறதும், ஜோதிடம் வந்து எல் யாரையும் பயம்புறுத்துறதுக்காக ஜோதிடம் கிடையாது. ஒருத்தருக்கு வந்து கடினமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அது இவ்வளோ நாள் தான் இருக்குது, இவ்வளோ நாளுக்கு அப்புறம் அது மாறிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், வாழ்க்கையில் நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாது எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது. இப்போ ஒரு புதன் ராகு காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா தாய்மாமனோட உறவு பெருசாக நமக்கு கை கொடுக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு ஒரு டாக்குமெண்டேஷன் நம்ம பண்ணுறோம், ஒரு பத்திரப்பதிவு பண்ணுறோம், இல்லை நமக்கு ஒரு ஆதார் அட்டை வாங்குகிறோம், இல்லை ஒரு ஓட்டர் ஐடி வாங்குறோம்னா அதில் ஒரு தடவைக்கு நாலு தடவை அதை படித்து பார்த்துட்டு கொடுக்கறது சிறப்பு. ஏன்னா அது மறுபடியும் திரும்ப வந்து கனெக்ட் பண்ணி சரி பண்ணுற மாதிரியான விஷயங்கள் பிழைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து அந்த தோஷங்கள் பாதி விலகி போகுது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இப்போ இதுங்களை தவறுகளை திரும்ப செய்யாமல் இருக்கிறதுக்காகவும் தான் இதை இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒழிஞ்சு, இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயந்துக்க தேவையில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, அப்போ புதன் வக்ர கிரகங்களோடு சேரும்போது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ஆதிபத்திய ரீதியான திருமண உறவு பாதிக்கப்படுது ஒரு பாயிண்ட்டு. டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது. இதில் வக்ர கிரகங்கள் புதனோடு சேர்ந்து எந்த பாதிப்பும் தராத நிலை ஏற்படுமா அப்படின்னா பாடும். அது எப்படி அப்படின்னா புதன் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும்போது இந்த வக்ர கிரகங்கள் கூட இருக்கும்போது பெரிய பாதிப்புகளை தராது, சமாளிக்கக்கூடிய விதத்தில் அமைஞ்சிரும். அல்லது புதனே வக்ரமாக இருந்துச்சு அப்படின்னா வக்ரம் பெற்ற புதனோட இன்னொரு வக்ர கிரகங்கள் சேர்ந்து இருக்கும்போது அதுவுமே அந்த பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஒரு சில சின்ன சின்ன கசப்புகள் இருக்கும், பட் பெரிய பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வக்ர கிரகங்கள் வந்து சூரியனோட ஈர்ப்பு விசையிலேருந்து விலக்கி நகர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள், அதோட சுய இயல்பில் இயங்கக்கூடிய கிரகங்கள்னு புரிஞ்சுக்கணும். அதோட ஒரு வக்ரமாகாத கிரகம் சேரும்போது நிறைய பிரச்சனைகளை திருமண ரீதியான விஷயங்களில் தருது அப்படிங்கிறது மாற்று இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. புதன் கூட ராகு கேது மற்ற எந்த சனி செவ்வாய் சுக்கிரன் யார் வக்ரம் பெற்று சேர்ந்திருந்தாலும் அந்த புதனுக்கான காரக உறவான தாய்மாமனுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். ப்ளஸ் டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அவங்க வாழ்க்கையில் இருக்கும். இது ரெண்டையுமே வந்து நம்ம சரி பண்ணிக்கிறது சிறப்பு தரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.